உங்கள் யாவரையும் அருமை ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய இணையற்ற நாமத்தினால் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பத்து மணியிலிருந்து பன்னிரெண்டரை மணி வரையிலும் இந்த இடத்துல ஆராதனை நடைபெறும். இந்த ஆராதனையில் நீங்கள் வந்து பங்கு பெறுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு பங்கை ஆலயத்தில் நீங்கள் செய்யணும். பாட்டு பாடுறவங்க பாட்டு பாடுங்க. பாட்டு பாட வரல அப்படின்றவங்க இந்த புத்தகத்தை வச்சு என்ன பண்ணுங்க, இந்த ஸ்தோத்திர பலிகளை சொல்லுங்கள். Praise Lord, praise Lord.
Praise Lord. Praise Lord.
அதனால் இப்போ இந்த வாரம் மோகனம்மா பாடினாங்க, மூணு பாட்டு பாடினாங்க. அதுக்கு முந்தின வாரம் மணியம்மா பாடினாங்க. அப்படி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தர் பாடிக்கொண்டு வர்றாங்க. நீங்களும் பாடுங்க. ஆமென். பாட முடியல அப்படின்னா இந்த ஸ்தோத்திர பலிகள் இந்த புக்கு இருக்குது, அதை பார்த்து ஒரு ஐம்பது ஸ்தோத்திர பலிகளை சொல்லுங்கள். ஜெபம் பண்ணுறவங்க ஜெபம் பண்ணுங்க. எதையாகிலும் சர்ச்சைக்கு வந்து எதையாகிலும் பண்ணணும். ஆமென். Praise Lord. உலகத்தில் ஒரு பழமொழி உண்டு, வீட்டில் செல்ல பிராணியாக ஒன்று வளர்ப்பாங்க. என்ன அது? நம்ம வாய் சும்மா இருக்காது. அதுக்கு ஒரு பேச்சு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய்க்கும் வேலை இல்லை, நிற்கவும்
நாய்க்கு நிற்கவும் நேரம், நிற்கவும் நேரம்.
எங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கும். இங்கேருந்து அந்த பனைமர கடைக்கு வரல ஓடும். அங்கே எதுனா அது என்ன அதுன்னா வயல் வச்சு நாற்று நட்டுருக்கா, அங்கேருந்து இங்கே ஓடியாரும். நாய்க்கு வேலை இல்லை. அது போல் இல்லாமல் தேவ சாயலால் உருவாக்கப்பட்டவங்க நம்ம தான்.
ஆமென்.
யாரால?
தேவ
மிச்சம் இதெல்லாம் ஆண்டு கொள்ளும்படியாகத்தான் எல்லாத்தையும் படைச்சிட்டு நம்மளை ஆண்டவர் படைச்சார். படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்குவதற்காக. இப்போ இந்த பாட்டு பிள்ளைங்க பாண்டுச்சு, உம்மோடு பேச எனக்கு ஒரு ஆசை.
எனக்கு உன் வார்த்தை கேட்க
ஆமாம், ஏன்னா அந்த பூமியில் இருக்கிற எல்லாத்தையும் பார்க்கலும் தேவன் தமது வார்த்தையை கனப்படுத்தினார். வானமும் பூமி ஒளிந்து போனாலும் அடுத்தா ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் நீ ஒரு வார்த்தை சொல்லிரு, மாறாவின் தண்ணீர் மதுரமாய் மாறும்.
உன் வார்த்தையும் செழிப்பாகும். ஆமென்.
நீ ஒரு வார்த்தை சொல்லும், தண்ணீர் திராட்சரசமாய் மாறும். நீர் ஒரு வார்த்தை சொல்லும், செங்கடல் ரெண்டாய் பிளக்கும். நீர் ஒரு வார்த்தை சொல்லும், யோர்தான் தண்ணீர் குவியலாய் மாறும். நீர் ஒரு வார்த்தை சொல்லும், எரிகோவின் கோட்டைகள் உடையும். நீர் ஒரு வார்த்தை சொல்லும், கடல் எனக்கு கட்டாந்தரையாய் மாறும். நீர் ஒரு வார்த்தை சொல்லும், மீனின் வாயில் வெள்ளிப்பணம் கிடைக்கும். முடியுமா?
முடியுமா? அவரால் முடியாத ஒன்றும் இல்லை. முடியாதது இம்பாசிபிள் எல்லாமே அவருக்கு என்னதான் பாசிபிள் தான். நம்ம நினைக்கிறது முடியவே முடியாது. பெலன் உள்ளவனுக்காகிலும் பெலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்வது நமக்கு உதவி செய்ய அவர் இருக்கிறார். பைபிள் ஒரு வசனம் இருக்குதுங்க, தேவ தூதர்களுக்கு அவர் கை கொடுக்காமல் நமக்கு கை கொடுத்தாராம். படிச்சிருக்கீங்களா? எபிரேயர்ல அவனே போங்கடா. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தர் பிசாசா மாறி போயிட்டான். பிசாசு பிசாசாவே மாறிட்டான். பிரச்சனை உண்மையா இல்லையா? ஆராதனை கொடுத்து தலைவர் யார்? லூசிபர். அவன் யாரோ மாறிட்டான், சாத்தானா மாறிட்டான், பிசாசா மாறிட்டான். நம்மள தேவன் மனுஷனா படைச்சிருக்கிறார். மனுஷன் யாரா இருக்கணும்? யாரா மாறக்கூடாது. மாறிடாம இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ரோமர் எல்லாம் எப்பயுமே கொஞ்சம் பாஸ்டாக இருக்குது.
ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும்.
இது வந்து சந்தில் சிந்து போயிருது. ரோமர் பத்து பதினேழு படிமா.
ஆதலால் விசுவாசம் கேள்வியாலே வரும்.
ஆதலால் விசுவாசம் கேள்வியால வரும்.
கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும்.
கேள்வி தேவனுடைய வசனத்தினால வரும். Praise the Lord. போன வாரம் நம்ம பார்த்தோம், நான்கு பாயிண்ட் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? ஒரு பாயிண்ட், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்னு பார்த்தோம். ரெண்டாவது ஒரு வார்த்தை பார்த்தோம். என்ன பார்த்தோம்னா, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று பார்த்தோம். மூணாவது ஒன்று பார்த்தோம், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவன் தேவனை தரிசிக்க முடியாதுன்னு பார்த்தோம். நாலாவது பார்த்தோம், கிரியைகள் இல்லாதது செத்ததுன்னு பார்த்தோம். பேசலாம். இப்போ இந்த விசுவாசம் எப்படி வருதா?
கேள்வியினாலே வரும்.
கேள்வி. கேள்வி எப்படி வருது?
தேவனுடைய வசனத்தினாலே.
வசனம். இந்த ரோமர் நிருபத்தை பல முறை உங்களை நான் படிக்க சொல்லியிருக்கிறேன். ஒரு முறை வாயில் படிச்சவங்க யாரா கை தூங்க பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. சரி, இந்த வசனத்தை படிச்சு பாருங்க. ஆதலால் விசுவாசம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது.
கேள்வியினாலே வரும்.
அப்படி ஒரு கேள்வி கேட்கணுமாவே, அந்த கேள்வி எதனால தான் வரணும்? விசுவாசம் வந்தால் தான் எதே வரும், கேள்வி வரும். அந்த கேள்வி எது? இதுதான் கர்த்தருடைய வசனம். வசனம் சொல்லுகிறது, ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும்.
கேள்வியினாலே
இயேசு யாருங்க அப்படின்னு ஒருத்தன் கேட்கிறானா, இயேசுவை பற்றி அவன் அறிந்து கொள்ள அவன் விசுவாசத்தோடு கேட்கிறான். விசுவாசத்தினாலே கேள்வி வரும். அந்த கேள்வி எதனால வருமா? தேவனுடைய வசனத்தினால் வரும். அப்போ பலருக்கு பல வகையான கேள்வி இருக்குது. இந்த உலகத்திலேயே ஒரு இரண்டு கடிதங்களுடைய பரிமாற்றம். ஒரு புத்தக ஆசிரியர் எழுதினதான புத்தகத்தை ஒரு பதிப்பக உரிமை ஆளர் வெளியிடுகிறார். புத்தகத்தை எழுதுகிற ஆசிரியர் புத்தக பதிப்பாளருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் ஒரு கேள்விக்குறி என்ன இருந்துச்சு? அது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. கடிதம் எங்க போயிடுச்சு? விநியோகஸ்தருக்கு போயிடுச்சு. அவரை பார்த்தார். அவர் பார்த்து அவர் ஒரு பதில் கொடுக்கிறார். ஆச்சரியக்குறி போடுறாரு, அனுப்பிவிட்டார். உங்களுக்கு ஏதாவது புரியுதா? உலகத்திலேயே இப்படியாப்பட்ட ஒரு கடிதம் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணதான ஒரு கடிதம். ஒருவர் எழுதுனதுக்கு கேள்விக்குறி, அதுக்கு எழுதின பதில் என்னது? ஆச்சரியக்குறி. இதுல இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? இந்த கேள்விக்குறியில என்ன அர்த்தம்னா, நான் எழுதின புத்தகத்தை வெளியிட்டீர்களே, அதனுடைய நிலைமை என்ன என்பதை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்னு சொல்லி கேள்விக்குறி. அந்த ஆச்சரியக்குறிக்கு பதில் நான் நினைச்சு பார்க்காத அளவுக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கிறது என்பது ஆச்சரியமா இருக்குது. ஆச்சரியக்குறி. பேசலா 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 பேசலா. யோபு புத்தகம் தான் நிறைய கேள்விகள் இருந்ததான புத்தகம். அதனால அங்க நான் போகல. இப்போ இப்போ அந்த வசனத்தை திரும்பியும் படிங்க. ஆதலால் விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி
விசுவாசம் கேள்வியினாலே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும்.
தேவனுடைய வசனத்தினாலே வரும். முதல் கேள்வி ஒன்னு நம்ம படிச்சுக்கலாம். ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய்? பேசலாம்.
Praise the Lord.
நீ எங்கே எங்கே
இருக்கிறாய்.
இருக்கிறாய்.
சொல்லுங்க. நீங்க அதுக்கு பதில் தான் நீங்க தான் சொல்லுங்க. நான் சர்ச்சுக்குள்ள இருக்கிறேன், நீங்க எங்க இருக்கிறீங்க? சர்ச்சுக்குள்ள தான் இருக்கிறீங்க. உங்க மனசு எங்க இருக்குது? இந்த மனசுக்கு ஒண்ணு சொல்றான், அது என்னவா? மனசு என்னவா?
மனம் ஒரு குரங்கு.
குரங்கு. என்னதுங்க?
குரங்கு.
குரங்கு. எது?
மனசு.
டார்வின் சொன்னா நீயே குரங்கு தானா சொன்னா இல்லையா? என்ன முறைக்கிறாங்க சிஸ்டர்.
சொன்னா இல்லையா? அதை அவனை தானே முறைக்கணும், என்ன முறைக்கிறீங்க? டார்வின் சொன்னா பரிணாம வளர்ச்சியில குரங்கு என்னவாச்சு? மனுஷனாச்சு. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? இதுவரையில் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ இந்த குரங்கு ரத்தத்தை மனுஷனுக்கு ஏற்றலாமா? ஏற்றினா என்ன ஆயிடுவான்? அப்போ இந்த பரிணாம வளர்ச்சி செட் ஆகுமா, செட் ஆகாதா? செட் ஆகும். அப்போ பரிணாம வளர்ச்சி என்பது வேற. அவரே கடைசி நேரத்தில் சொன்னால், நான் தவறான ஒரு காரியத்தை உலகத்துக்கு நான் என்ன பண்ணிட்டேன், தெரியப்படுத்திட்டேன், மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டான் டார்வின். அது உலகத்துக்கு தெரியல. ஆனால் கேட்டான் பரிணாம வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி போட்டு. முதல் கேள்வி, ஆதாமே நீ எங்கே?
இருக்கிறாய்.
எங்க இருக்கிறாரு சொல்லுங்க, எங்க இருக்கிறாரு? ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? நான் எங்க இருந்தா உனக்கு என்ன? இப்போ சில சமயத்தில் மனைவியோ புருஷனோ வந்து கேட்குறாரு, எங்க இருக்கிற கேட்குறாங்களா இல்லையா? இவன் என்ன கேட்குறான்? ஆ ஆ அப்படின்னா அந்த அளவுக்கு ஐக்கியம் இருக்குன்னு அர்த்தம். நான் எங்க இருந்தா உனக்கு என்ன? போனவை. அதான் நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஒரு ஆள் மனைவிக்கு வந்து வச்சானா ஸ்வீட்டின்னு வச்சானா. என்னது ஸ்வீட்டுன்னா? அப்படியே இனிப்பானவள். உங்கள் வீட்டுக்காரர் எப்படி வச்சாரு எனக்கு தெரியாது. இனிப்பானவள் ஸ்வீட்டின்னு வச்சானா, டார்லிங்னு வச்சானா, கொஞ்ச நாள் கழிச்சு ஒய்ஃபுன்னு வச்சானா. என்ன வச்சான்? ஒய்ஃபு. அதுக்கடுத்து டார்ச்சர்னு வச்சானா. என்னது? டார்ச்சர். அப்புறம் ராங் நம்பர்னு வச்சுட்டான். இதில் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அவர் ஐக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். நீ எங்கே இருக்கிறாய் ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். ஓ மனிதனே, நம்ம வாழ்க்கை எவ்வளவா? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலருக்கு ஒப்பாகவும் புல்லுக்கு ஒப்பாகவும் நிழலுக்கு ஒப்பாகவும் அஞ்சல்காரன் ஓட்டத்துக்கு ஒப்பாகவும் டைலர்கள் ஓட்டுகிறதான நாடாக்கு ஒப்பனையாகவும் இருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. எது?
மனுஷனுடைய வாழ்க்கை. நீ எங்கே இருக்கிறாய்? இவன் என்ன பதில் சொல்றான்?
அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு,
அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை தோட்டத்தில் கேட்டு நான் நிர்வாணியாக இருக்கிறதினால் பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறேன்.
நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றார்.
நீ எங்கே இருக்கிறாய்?
பயந்து ஒளிந்து கொண்டு
நீங்க எங்க இருக்கிறீங்க? ஆதாம் சொல்றான், தேவனுடைய சத்தத்தை கேட்டு பயந்து.
நான் பயந்து ஒளிந்து கொண்டேன்.
ஏன் இவன் பயப்படணும்?
நிர்வாணியா
ஏன் ஒளிந்து கொண்டிருக்கணும்? வேதம் சொல்கிறது, அவருடைய காந்திக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கிற பொழுது நீ வானத்திலே ஏறினாலும் அங்கே உன்னுடைய கரம் என்னை பிடிக்கும். நீ பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கே நான் உன்னை பார்ப்பேன். தப்ப முடியுமா? உம்முடைய சத்தத்துக்கு நான் பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறேன். சதாம் ஹுசேன் எந்த நாட்டை சேர்ந்தவர்? Saddam Hussein Pakistan. Pakistan. Saddam Hussein ஒருத்தர் இருந்தான் தெரியுமா? உங்க பக்கத்துல இருக்காருண்ணா. ஈராக்குடைய அதிபதிங்க. ஈரான், ஈராக் கேள்விப்பட்டீங்களா இல்லையா? பைபிள்ல தொங்கு தோட்டம் வருதா இல்லையா? நேபுகாத்நேச்சாரால் உண்டாக்கப்பட்டது. அது எந்த ஊரு? அதுதான் அந்த ஈராக்கு. பேர்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. நாடுகளுடைய பேர்கள், நாடுகள் ரெண்டு ரெண்டா பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றா தான் இருந்துச்சு. பிரச்சனை வந்து ரெண்டா பிரிஞ்சிச்சு. பிரிஞ்சா இல்லையா? அது பாகிஸ்தானா மாறிச்சு, இது இந்தியாவா மாறிச்சு. நடந்த பிரச்சனை. காந்தி பண்ணது தப்புன்னு சொல்லி ஒரு கோஷ்டி, காந்தி பண்ணது கரெக்ட்னு சொல்லி ஒரு கோஷ்டி. இன்னும் பிரச்சனைகள் இருக்கிறது. கோட்சே காந்தியை சுட்டார். ஏன் சுட்டார்? கொலை செஞ்சார். அவர் செஞ்சது தப்பா ரைட்டா அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய கோட்படி அவர் சுட்டது கரெக்டு அப்படின்னு நான் சொல்லலை, ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா நான் சொல்லணும்னு சொன்னால் அது ஒரு பிரச்சனை. படிச்சு பாருங்க. அதுக்கு மாற காந்தி போயிட்டாரு, அதனால சுட்டுட்டார். நீ எங்கே? சரி, இவன் ஆண்டவருக்கு பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறான். ஏன் பயந்தான்? ஏன் நிர்வாணியா இருக்குன்னு இவன் யார் சொன்னது? நீ நிர்வாணியா இருக்குன்னு யார் சொன்னது?
புசிக்க வேண்டாம் என்ற கனியை
புசிக்க வேண்டாம் என்ற கனியை
புசித்தான்.
இப்ப இதுக்கே பயந்து விழுந்துகிட்டு இருக்கிறான். அப்ப ஆண்டவர் சொன்ன காரியத்தை செய்யணுமே தவிர சொல்லாததை பேசக்கூடாது.
செய்யக்கூடாது.
நான் சொன்னதையும் செய்வேன், சொல்லாததை இந்த கதையெல்லாம் அங்கே ஆய்க்காது. சொன்னா சொன்னாதான். பேசலாம் பேசலாம். தேவன் தான் சொன்னதுக்காக மனஸ்தாபப்படுகிறவர் அல்ல, அவர் மனம் மாறுகிறவரும் அல்ல. அப்ப அவர் என்ன சொன்னாரு? இந்த கனியை புசிக்கும் நாளிலே நீ சாகவே போ ஆண்டவர் சொன்னார். அப்ப கீழ்ப்படியாம போயிட்டாங்க. கீழ்ப்படியாம போனதுனால இப்ப தேவனுக்கு பயந்து இருக்கிறாங்க. நீ எங்கே இருக்கிறாய்? நான் பயந்து ஒளிந்து நடுங்கி கொண்டிருக்கிறேன். யாருக்கு பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறா?
இந்த ஆண்டவர்.
ஆண்டவர் கூப்பிடுறாரு. ஏன்னா வேதம் சொல்கிறது, பகலின் குளிர்ச்சியான வேளைகளிலே தேவன் ஏதேன் தோட்டத்தில் உலாவுவார். அப்போ ஆதாமும் கூட இருப்பான். Praise the Lord.
அல்லேலூயா.
இப்போ ஆண்டவருடைய சத்தம் மாத்திரம் கேட்கிறான்.
ஆ, ஆண்டவர்.
ஆனா யாரை பார்க்கல, யாரை கேட்கல, ஆண்டவரை பார்க்க முடியல. ஆண்டவரை கூப்பிடுறார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? ஆண்டவரே நான் பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறேன். ஏன்? நான் நிர்வாணியா இருக்கிறேன். ஆண்டவர் கேட்கிறாரு, நீ நிர்வாணி என்று யாரா உனக்கு சொன்னது? அப்புறம் அவரே கேட்கிறாரு, நான் புசிக்க கூடாது என்று சொன்ன கனியை நீ புசித்தாயோ?
புசித்தாயோ?
அப்ப இவ சொல்றாங்க, என்ன சொல்றான்?
மனைவி.
ஆண்டவரே நான் புசிக்கல, என்னை தூங்க வச்சு நைஸா ஒருத்தி எடுத்த பத்தியா?
ம். ம்.
யாரு?
ஏவா.
ஏவாளு. ஏவாளோ வவ்வாலோ அதை வந்து எனக்கு கொடுத்துச்சு, நான் சாப்பிட்டேன். அவ கொடுக்குறான்னு இவனுக்கு எங்க போச்சு அறிவு? கேள்வி கரெக்டா இல்லையா? அப்ப இதுக்கு என்ன இப்படி கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
மனைவி கொடுக்கறதுனால சாப்பிட்டான்.
மனைவி விஷத்தை கொடுத்தா கூட சாப்பிட்டுருவானா?
ஆமா.
நம்பி மோசம் போயிட்டான்.
அதான்.
ஆதாமு மாத்திரமல்ல,
நம்மளும் தான், நம்மளைத்தான்.
இந்த நாள் வரையிலும் இருப்பவர்களுடைய நிலைமையும் அதே.
அப்படி அதேதான்.
பயந்து நடுங்கி கூனி குறுகி போயிருக்கிறான். நம்ம எங்க இருக்கிறோம்? ஆண்டவருக்கு உண்மையாய் வாழ்வோம் என்று சொன்னால் தலையை நிமிர்த்தி வாழலாம்.
ஆமென்.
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 தலைகளே, வாசல்களே, என்ன பண்ணுங்க?
உங்கள் தலைகளை
தலையை உயர்த்துங்கள், மகிமையின் ராஜா ஒளிந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
பிரவேசிப்பார்.
இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா நம்ம ரெகுலராக வர்றோங்க, தலை நிமிர்ந்து வர்றோம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட் அப்படின்னு வர்றோம். நீங்கள் வராத பட்சத்தில் சந்திக்கிறதுக்கு சங்கடமாக இருக்குது, உண்மைதானா? அப்போ ஆண்டவர் எவ்வளோ சங்கடப்படுவார்? நீ எங்கே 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 அவன் ஒளிந்து கொண்டு பயந்து கொண்டு இருந்தான், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் யோசனை பண்ணீங்க.
இருக்கிறாய், இருக்கிறாய், இருக்கிறாய்.
அடிமைத்தன வாழ்க்கையில் இருக்கிறீங்களா? முரட்டாட்டத்தில் இருக்கிறீங்களா? மேட்டி மேலே இருக்கிறீங்களா? அகந்தையில் இருக்கிறீங்களா? ஆணவத்தோடு இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க? அதுக்கு பதில் யாருக்கு தான் தெரியும்?
ஆண்டவருக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
ஆண்டவருக்கு
ஆனால் ஒரே ஒரு கேள்வி தான், நீ எங்கே இருக்கிறா?
இருக்கிறாய்.
குடிசையில் இருக்கிறோமா, கோபுரத்தில் இருக்கிறோமா என்பது முக்கியம் அல்ல.
தேவன்
இந்தியா வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஃபேஷன் இந்தியானாங்க, மாடல் இந்தியானாங்க, இப்போ டிஜிட்டல் இந்தியாவில் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பணம் மட்டும்தான் இப்போ டிஜிட்டலில் போய்கிட்டு இருக்குது. வேறு எது எது டிஜிட்டல் ஆயிருக்குன்னு தெரியல. ஆனால் எது டிஜிட்டல் ஆனாலும் ரெண்டு கண், மூக்கு, காது, பல்லு, இப்படி தான் மனுஷன் பிறப்பான். இதை டிஜிட்டல் பண்ண முடியாது.
பண்ண ஹல்லேலூயா.
பேசலா? அப்படி ஒன்றை உண்டாக்கி வச்சு வச்சுக்கிறப்ப என்ன அது? அது ஏஐ தொழில்நுட்பம். என்னவா அப்படியே இருக்குது. அது ஏஐ தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சிட்டு எதை எதெல்லாம் பேசக்கூடாதோ சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சு பேச வைக்கிறான். கேட்கவும் சங்கடமாக இருக்கு. வேதம் சொல்லுகிறது, அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன். இப்படியே வாழ்க்கை போச்சுன்னா உலகம் முழுவதும் கம்ப்யூட்டராக மாறிடும். ஆண்டவர் சீக்கிரம் வந்துடுவார், நம்மளெல்லாம் கொண்டு போயிடுவார். பிரேசலா பிரேசலா.
ஆமென். ஹல்லேலூயா.
அதுக்கடுத்து மூன்றாம் உலக மகா யுத்தம் உண்டாகும். உண்டானுச்சுன்னா ஆறு மாதத்துக்கு மேலே அடுப்பெரிக்கக்கூடியதான துப்பாக்கிகள் பூமி எல்லாம் ஒரு அரை அடிக்க அப்படியே கிடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ எவ்வளோ பெரிய யுத்தம் நடக்கும்னு பார்த்துக்கங்க.
அவன் பயந்து ஒளிந்து கொண்டிருந்தான். ஏன் பயந்து ஒளிந்து கொண்டிருந்தான்னா, தேவனுடைய சட்டத்திட்டத்துக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியலை.
கீழ்ப்படியாத.
அப்போ தேவனுடைய வார்த்தைக்கும் சட்டத்திட்டத்துக்கும் கீழ்ப்படிந்திருந்தா அவன் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமென்.
இதே வார்த்தை தான் உங்களுக்கும் எனக்கும். ஆமென்.
ஆமென்.
என்ன பண்ணக்கூடாது?
கீழ்ப்படியாம இருக்கக்கூடாது.
கீழ்ப்படியாமல் இருக்கிறது கூடாது. ஏன் அப்படின்னா வசனம் என்ன சொல்கிறது? பலியை பார்க்கிலும்
கீழ்ப்படிதலே
கீழ்ப்படிதலே உத்தமம்.
கீழ்ப்படிதல் உத்தமம். ஆமென்.
ஆமென்.
கீழ்ப்படிதல். இது ரொம்ப டீப்பாக போனோன்னா சிக்கலாயிடும். அதனால கீழ்ப்படிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.